Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கப் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சா மட்டும் போதுங்க. அந்த ஒரு கம்பி பதம் பாகு பதம் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. லைட்டாக நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக அந்த பிசு பிசு தன்மையாக இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ இதை கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவு பால் எடுத்துக்கலாங்க. அதாவது காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக நெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு பால் எடுக்கிறோம் அப்படின்னா அரை கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை, ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கலாங்க. அரை டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும் இல்லைங்களா. அப்போ வந்து நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம். ஒரு ரெண்டு செகண்ட் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கையில் கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இன்னொரு டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம பால்லேயே வந்து மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா. மாவு வந்து ஆல்ரெடி நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சின்ன சைஸாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வெடிப்புகள் இல்லாமல் நம்ம ரெடி பண்ண முடியுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி கையில் லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது இல்லைங்களா, அவ்வளோதான். ரொம்ப போட்டு அழுத்தம் கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு முன்னாடி இதில் ஏதாச்சும் டிசைன் இருந்துச்சு அப்படின்னா பார்க்குற கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லையுமே மோஸ்ட்லி இது வச்சிருப்போம். அதாவது ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை பஜ்ஜி போண்டா எல்லாமே திருப்பறக்காக இந்த மாதிரி வச்சிருப்போம் இல்லைங்களா. அதில் வந்து சென்டரில் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. அப்போ தான் அந்த அச்சு வந்து அப்படியே விழுகும். பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி மீதி இருக்க எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். அப்படியே நம்ம பொரிக்கிறத விட இந்த மாதிரி ஏதாச்சும் அச்சு இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு இல்லைங்களா. இப்போ எல்லாமே இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா வெளியில் வந்து கலர் மாறிடும், உள்ளே வந்து சுத்தமாக வேகாமல் இருக்குங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு மூணு கூட பெரிய கடாயாக இருந்துச்சு அப்படின்னா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி லைட்டாக இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றாமல் ஃபஸ்ட்டே வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கு இல்லைங்களா, சூடாகவே உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே உள்ளே சேர்த்துட்டோம் அப்படின்னா சர்க்கரை பாகு நல்லா உறிஞ்சி டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலே வந்து ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு போடும்போது மட்டும் ஒன்று போட்டு செக் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு அப்படின்னா ரெண்டு கூட போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து இதை விட கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்துச்சு அப்படின்னா மூணு நாலு கூட ஒரே ஸ்டோக்கில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம வந்து அந்த சர்க்கரை பாகோட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கும்போது எல்லாமே உள்ளே சேர்க்கும்போது ரொம்ப ஜூஸியாக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா பொரிச்சு உள்ளே சேர்க்கும்போது ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சர்க்கரை பாகு மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், எல்லாமே பொரிச்சு எடுத்து சர்க்கரை பாகோட சூடாகவே உள்ளே சேர்த்துட்டேன் இல்லைங்களா. இது வந்து உடனே நம்ம சாப்பிடாம கரெக்டாக ஒரு மணி நேரம் இல்லாட்டி ஒன்றரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஜூஸியாக டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கரெக்டாக ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து இன்னுமே நல்லா டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க பிஸ்தா, பாதாம் இந்த மாதிரி எது இருந்தாலும் சரிங்க, லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாகுலேயே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், ஸ்பூனில் கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக அரை கப் கோதுமை மாவு, ஒரு கப் சர்க்கரை பால் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் நீங்கள் முட்டை சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு வந்து ஒரு முட்டை உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முட்டை சேர்த்து சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கால் கப் அளவு தயிர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் மாவு பிசையும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் கூட தாராளமாக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. தயிர் முட்டை சேர்க்கணுங்கிறது கிடையாது. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட் ஒரு பாத்திரம் வச்சு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது பார்த்துட்டிங்க அப்படின்னா சர்க்கரை பாகுப்பதம் கம்பி பதம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ஏலக்காய் தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ மாவு ஆல்ரெடி நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா? நம்ம ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம் அப்படின்னா அந்த மாவு வந்து மூணு பாகமாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. அதாவது மூணு உருண்டைகளை நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக கீழே வந்து கோதுமை மாவு சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் லேசாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, இதுக்காக தனியாக மாவு பிசையாமல் நீங்கள் சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் மாவு பிசையும் போது ஒரு அரை கப் அளவுக்கு மாவு எக்ஸ்ட்ராவாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி பசங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நம்ம கொஞ்சம் பெரிய சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்து இந்த ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை விட பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. இதுதான் கரெக்டான சைஸு. இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சு எடுத்துகிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவும் மறுபடியும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து இந்த மாதிரியே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கத்தி எடுத்து அந்த சென்டரில் விட்டுட்டு அந்த சைடில் மட்டும் இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுறலாங்க. நான் ஒரு நாலு கோடு மட்டும்தான் போட்டு விடுறேன். நீங்கள் வந்து இடையில வந்து இன்னும் ரெண்டு கோடு வேணும் அப்படின்னா கூட தாராளமாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஒன்று வச்சுருக்கோம் அப்படின்னா அது மேலே இன்னொன்று எடுத்து வச்சு சென்டரில் வந்து லைட்டாக கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு விட்டுறலாங்க. மறுபடியும் லாஸ்ட்டாக மூணாவது எடுத்து மேலே வச்சிடலாம். மூணு மட்டும் ஒவ்வொரு இதுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது நல்லா பூ மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க. இதே மாதிரி ஃபஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த பூ டிசைனில் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு தட்டுற கல்லெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து லைட்டாக மேலே அது மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து ரொம்ப அழகாக கிடைக்குங்க. இப்போ நான் லைட்டாக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு நம்ம வெளியில் எடுத்துடலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து ஒரு சைடு பொன்னிறமாக ஆயிடுச்சு இல்லைங்களா, இப்போ திருப்பி போட்டு ரெண்டு சைடுமே பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடு ஒரே கலர் வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஆல்ரெடி சுகர் சிரப் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, சூடாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி உள்ளே சேர்த்துடலாங்க. இப்போ இது உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டு நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டு வெளியில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு நம்ம சுகர் சிரப்பில் போட்டு போட்டு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு இது இன்னுமே நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க பிஸ்தா இருக்குது இல்லைங்களா, அது வந்து அந்த காய்கறி துருவில துருவி இந்த மாதிரி மேலே லைட்டாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நல்லா இருக்குங்க. சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
அவ்வளோதான் பாருங்கள், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. எப்பவுமே சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் மாவு பிசையும் போது ஒரு அரை கப் அளவுக்கு மாவு எக்ஸ்ட்ராவாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக் ரெசிபி ரெடி பண்ணுறக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை உள்ளே சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற எல்லா பொருட்களுமே நம்ம அளந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதனால் வந்து அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. ரவை பாருங்கள் கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ரவை ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு இல்லைங்களா, இந்த ரவையோடையே ஒரு மூணு நாலு ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரவை எந்த கப்பில் எடுக்கிறோமோ மற்ற எல்லா பொருட்களுமே அதுலேயே அளந்து உள்ளே சேர்த்துக்கலான்னு சொன்னேன் இல்லைங்களா? அதே மாதிரி அதே கப்லேயே ஒரு கப் அளவு துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட் இதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாம். ரவை ஊற வைக்கும்போது நம்ம ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்து இல்லைங்களா, அதனால பால் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை கப் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துட்டு அரைச்சி பார்க்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அரைக்கும் போது நீங்கள் இன்னொரு அரை கப் அளவுக்கு பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்துலேயே இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். அதாவது தோசை மாவு பதத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ சின்னதாக ஒரு டம்ளர் எடுத்து இந்த மாவு கொஞ்சமாக அதில் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு சின்னதாக ஒரு தட்டு மாதிரி வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் அந்த எண்ணெய் ஃபுல்லாக இருக்கக்கூடாதுங்க. அதில் பாதி அளவுக்கு மட்டும் எண்ணெய் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம உள்ளே சேர்க்கும் போது மாவை அது ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள் எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே லைட்டாக எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பாருங்கள் இந்த தட்டில் அது உள்ளே சேர்த்துக்கலாங்க. மாவை ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்து அந்த தட்டை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. அது பாருங்கள் பூரி மாதிரி ரொம்ப அழகாக சூப்பராக உப்பெல்லாம் வரும். நம்ம இதுக்கு பேக்கிங் சோடா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல இல்லைங்களா, அப்படி சேர்க்காமையே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் டேரெக்டாக அப்படியே எண்ணெயில் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் மாவு ஊற்றி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. பட் அந்த ஷேப் மாதிரி அழகாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு இதை விட பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட இதை விட பெரிய கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை விட பெரிய தட்டு கூட நீங்கள் உள்ளே சேர்த்து ரெடி பண்ணிக்கலாங்க. இதை விட குட்டியாக வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
ரெண்டு சைடுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்ப நேரம் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பார்க்கறக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த அளவுகளுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழுக்கு பக்கம் நமக்கு கிடச்சிருக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஷேப்பில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி தட்டு உள்ளே சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா டேரெக்டாக அந்த மாவு உள்ளே சேர்த்து கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அப்படி உள்ளே சேர்க்கும்போது இந்த அளவுக்கு நமக்கு ஷேப்பாக கிடைக்காதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வேணும் அப்படின்னா இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். பேன் வச்சுக்கலாங்க. பட் ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ண தேவையில்லை. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதில் பாதி அளவுக்கு வந்து ரவை எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. டோட்டலாகவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நெய் தேவைப்படும். இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டோம். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணிக்கு பதிலாக பால் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பால் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க லைட்டாக பால் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நம்ம என்னதான் கரண்டியில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாலும் கையில் வந்து அந்த கட்டிகள் சேராத மாதிரி நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. எல்லாமே இந்த மாதிரி நல்லா கை வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பேன் எடுத்து வச்சிடலாங்க. வச்சுட்டு ஒரு நாலஞ்சு செகண்ட் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஹை ஃப்ளேம் வச்சுட்டிங்க அப்படின்னா கலர் மாறிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. ஃபுல்லாகவே எடுத்து உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த சின்ன பாத்திரத்தையும் உள்ளே வச்சு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆவிலேயே வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு மேலேயும் க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வேக வைக்கும்போது அந்த கோதுமாவோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெளியில் எடுத்து கீழே வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் உள்ளே சேர்த்து இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்துடலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நம்ம சளிச்சு எடுத்துக்கலாங்க. அப்படியே யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி சளிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது ஃபுல்லாகவே சளிச்சு எடுத்துக்கலாங்க. லைட்டாக கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதே அளவில் வந்து கட்டி வெல்லம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதே லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இதையே அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஆல்ரெடி சளிச்சு வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதுக்கு வந்து நெய் அதிகமாக தேவைப்படாது. உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, இப்போ இன்னொரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இது விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் பாதாம் லைட்டாக துருவி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டேன். சாப்பிடும்போது கடிப்பிடிச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா, அதனால கொஞ்சமாக சேர்த்துட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நெய் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நெய் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ லட்டு மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நெய் குறைவாக இருக்கிறதுனால லட்டு பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான லட்டு ஒரு பத்து நிமிஷம் டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. இந்த மாதிரி நிறைய லட்டு ரெசிபி நம்ம சேனல் இருக்குது. நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஃப்ரீ டைமில் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். கோதுமாவு, ரவை, கட்டி வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.